அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். யா முகல்லிபல் குலுப் சபித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தலைப்பு என்னவென்றால் ரமலான் மாதத்தின் சிறப்புகளும் அதை அடைவதற்கான வழிகளும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் இந்த உலகில் அவன் விரும்பியதை படைத்துள்ளான். அவனுடைய படைப்புகளில் அவன் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து ஒன்றை விட ஒன்றை அவன் சிறப்பிக்கின்றான். அவனுடைய தூது பணிக்கு மனிதர்களில் இறை தூதர்களை தேர்வு செய்தான். இறை தூதர்களில் சிலரை விட சிலரை அவன் சிறப்பித்தும் உள்ளான். வானவர்களிலும் ஜிப்ரீல், மீகாயில் ஆகிய வானவர்களுக்கு தனி சிறப்புகளையும் வழங்கியுள்ளான். சுப்ஹானல்லாஹ். பொதுவாக இடங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் படைப்பு என்றாலும் அவற்றில் மக்கா, மதினா, பைத்துல் முகத்தஸ் ஆகிய இடங்களை அவன் புனிதப்படுத்தியும் உள்ளான். இந்த மூன்று புனித ஸ்தலங்களில் ஒன்றை விட மற்றதை சிறப்பித்தும் இருக்கின்றான். உமது இறைவன் தான் நாடியதை படைக்கின்றான், தேர்வு செய்கின்றான். அல் Qur'an இருபத்தி எட்டாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனம். அல்லாஹ்வின் இந்த தனிப்பட்ட விருப்பத்தின்படி மாதங்களில் சிறப்புக்குரிய ஒரு மாதமாக அவன் ரமலானை தேர்வு செய்து சிறப்பித்துள்ளான். சுப்ஹானல்லாஹ். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் நேர்வழியை தெளிவுபடுத்தி சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய Qur'an அம்மாதத்தில் தான் மக்களுக்கு நேர்வழியாக அருளப்பட்டது. எனவே உங்களில் அம்மாதத்தை அடைபவர்கள் அதில் நோன்பு நோற்க வேண்டும். நோயாளியாகவோ பயணியாகவோ இருப்பவர்கள் வேறு ஒரு நாளில் விடுபட்ட நோன்புகளை நோற்கட்டும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்தி நன்றி செலுத்த வேண்டும். அல் Qur'an ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனம். ரமலான் மாதத்தின் சிறப்புகள். அருள் வாயில்கள் திறக்கப்படும் ஒரு மாதம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸ். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்ற ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. இதன் கருத்து என்ன? ரமலான் மாதம் வந்துவிட்டால் அன்றைய தினம் மரணித்தவர் சொர்க்கவாதியா அல்லது ரமலான் மாதத்தில் ஷைத்தான்களின் எந்த செயல்களும் நடைபெறாதா என்ற சிந்தனைகள் இந்த செய்திகளை பார்த்தால் சிலருக்கு தோன்றும். ஆனால் இந்த ஹதீஸுடைய இந்த ஹதீஸுடைய கருத்துகள் அது கிடையாது. ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்பதன் கருத்து நாம் நரகிலிருந்து தப்பித்து இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் ரமலான் மாதத்தில் வைத்துள்ளான். மனிதன் தான் செய்யும் பாவங்களால் தான் நரகத்திற்கு செல்கின்றான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த சிறு வணக்கங்களை இந்த மாதத்தில் செய்தால் அவற்றின் மூலம் நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இந்த சிறு வணக்கங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளையும் ஈடு இணையில்லாத சுவனத்து பாக்கியங்களையும் அல்லாஹ் வழங்குகின்றான். சுபஹானல்லாஹ். ஆதமுடைய மக்களை வழிகெடுத்து பாவங்களை செய்ய வைத்து அவர்களை நரகவாசிகளாக ஆக்க வேண்டும் என்பதே ஷைத்தான்களின் ஒரே குறிக்கோள். ரமலான் மாதத்தில் அடியார்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவதால் ஷைத்தான்களின் இந்த முயற்சி பலனற்று தோல்வியில் முடிகின்றது. இதுவே ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்பதின் விளக்கமாகும். சுபஹானல்லாஹ். அடுத்ததாக ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஓர் இரவு. ஒரு நாள் வேலை செய்தால் ஒரு மாதம் வேலை செய்த கூலியை யாரும் தரமாட்டார்கள். இவ்வாறு ஒரு முதலாளி தருகிறார் என்றால் அவரை மிகப்பெரிய கொடைவள்ளல் என்று நாம் சொல்வோம். அவரிடம் பணிபுரிபவர்கள் அந்த முதலாளிக்கு உச்சக்கட்ட விசுவாசத்தை காட்டுவார்கள். மனிதன் இந்த உலகத்தில் சராசரியாக அறுபது வருடம் வாழ்கிறான். அதாவது எழுநூத்தி இருபது மாதம் வாழ்கின்றான். உலகில் வாழ்நாள் முழுவதும் இறைவனை வணங்கினால் எழுநூத்தி இருபது மாதங்கள் மட்டுமே அவனால் வணங்க முடியும். ஆனால் ரமலானில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவில் நாம் வணங்கிவிட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் கிடைக்கும் நன்மையை காட்டிலும் கூடுதலான நன்மையை அந்த ஒரு இரவில் நின்று வணங்கி நாம் அடைந்து விடலாம். சுப்ஹானல்லாஹ். உதாரணத்திற்கு ஒருவர் ஆயிரம் மாதம் இரண்டு ரக்கா தொழுது வந்தால் கிடைக்கும் நன்மையை விட இந்த ஒரு இரவில் இரண்டு ரக்கா தொழுவதற்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். இத்துடன் அந்த இரவில் மனிதர்களுக்கு நன்மை அளிக்கும் பல கட்டளைகளை அல்லாஹ் வானவர்களுக்கு இடுகின்றான். அல்லாஹ்வின் இத்தகைய முடிவுகளை செயல்படுத்துவதற்காக வானவர்கள் அந்த இரவில் பூமிக்கு வருகை தருகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இதை பற்றி அல்லாஹ் தன்னோட திருமறையில் தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்று முதல் ஐந்து வசனத்தில் குறிப்பிடுகின்றான். மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருள் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்ன என்னவென உமக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. வானவர்களும் ரூஹும் அதில் தமது இறைவனின் கட்டளையின்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர். சலாம், இது வைகறை வரை இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். லைலத்துல் கத்ர் எப்போது? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்துல் கத்ரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் தேட வேண்டும். இருபத்தி ஏழாம் இரவு மட்டுமே லைலத்துல் கத்ர் என்பது தவறான கருத்தாகும். நபி தோழர்கள் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாம் இரவு என்று கனவு கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் கனவை போல் நானும் கனவு கண்டேன். அது கடைசி பத்து நாட்களில் தான் அமைந்துள்ளது. யார் லைலத்துல் கத்ரை அடைய முயற்சிக்கின்றாரோ அவர் கடைசி பத்தில் தேடட்டும் என்று கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. லைலத்துல் கத்ரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். புகாரி ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
மாபெரும் நஷ்டத்திற்குரியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி ஆமீன் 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 என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மிம்பரில் ஏறும்போது ஆமீன் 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 என்று கூறினீர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்து, எவர் ரமலான் மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நரகம் புகுவாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். எவருக்கு பெற்றோர் இருவருமோ அல்லது ஒருவரோ இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் இறந்து நரகம் செல்வாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். எவரிடம் உங்களை பற்றி கூறப்பட்டு உங்கள் மீது சலவாத் கூறவில்லையோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து இந்த ஹதீஸில் குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸ் தரும் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு நம்மை நாமே இந்த ரமலான் மாதத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அல்லாஹ்வின் சாபத்தை எதிர்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர். இனி ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் நோன்பு நோற்பது பற்றியும் நடைமுறையில் உள்ள பிதாத்துகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். யார் பொய்யான பேச்சுகளையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ்விற்கு தேவையில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோன்பின் சிறப்புகள். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான வணக்கம். நோன்பு நரகிலிருந்து காக்கும் கேடயமாகும். நோன்பாளியின் வாய் நாற்றம் அல்லாஹ்விடம் கஸ்தூரியை விட சிறந்ததாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று நோன்பு திறக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சியாகும். மற்றொன்று தனது இறைவனை சந்திக்கும் போது கிடைக்கும் மகிழ்ச்சியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறைவனை சந்திக்கும் போது நோன்பாளிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றால் அவர்கள் மகிழ்வுறும் விதத்தில் அவர்களை இறைவன் நடத்துவான் என்பது பொருளாகும். சுப்ஹானல்லாஹ். கணக்கின்றி நன்மையை பெற்றுத்தரும் வணக்கம். மற்ற எந்த வணக்கத்தை விடவும் நோன்பிற்கு கூடுதல் கூலியை அல்லாஹ் வழங்குகின்றான். இது நோன்புக்கு உள்ள தனி சிறப்பாகும். இந்த வணக்கத்திற்கு குறிப்பிட்ட அளவு கூலி எதுவும் கிடையாது. அல்லாஹ் தான் விரும்பியதை தாராளமாக வழங்குகின்றான். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை கூலி வழங்கப்படுகின்றது. ஆனால் நோன்பு எனக்கே உரியது, எனவே அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லிம் கிதாபில் ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஸ்வர்க்கமே கூலி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் இல்லை என்றும் Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் உறுதியாக நம்புதல், தொழுகையை நிலைநிறுத்துதல், ஜகாத் வழங்குதல், ஹஜ் செய்தல், ரமலானில் நோன்பு நோற்றல் ஆகிய ஐந்து காரியங்கள் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. இதனை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரியில் எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸ்வர்க்கத்தில் தனி வாசல். கடமையான நோன்பை நோற்றவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகின்றான். நோன்பு நோற்றவர் மறுமை நாளில் தனி வாசல் மூலம் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றார்கள். இவ்வாசல் வழியாக நோன்பு நோற்காத எவரும் நுழைய முடியாது. சொர்க்கத்தில் ரையான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கின்றது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததும் அவ்வாசல்கள் அடைக்கப்பட்டுவிடும். அதன் வழியாக வேறு எவரும் நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் சஹல் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி மற்றும் முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி நம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முஸ்லிம் கிதாபு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ். நோன்பின் நோக்கம். எல்லா நேரத்திலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வை நம் மனதில் பதிய வைத்து அல்லாஹ் விரும்புகின்ற காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அவன் வெறுக்கின்ற காரியங்களை விடக்கூடியவர்களாகவும் நாம் மாற வேண்டும். இதற்காகவே அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியுள்ளான். ஒருவர் நோன்பு நோற்றும் இந்த நல்ல மாற்றம் அவரிடம் ஏற்படவில்லை என்றால் அவருடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பின்வரும் ஆதாரங்கள் நோன்பின் இந்த அடிப்படை நோக்கத்தை சுட்டிக்காட்டுகின்றன. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கு நோன்பும் கடமையாக்கப்பட்டுள்ளது. அல் Qur'an ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனம். பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் யார் கைவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதும் தாகமாக இருப்பதும் அல்லாவிற்கு தேவையில்லாத ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோன்பு நோற்றிருக்கும் போது உங்களிடம் ஒருவர் சண்டைக்கு வந்தால், அறியாமையாக நடந்து கொண்டால், ஏசினால் நான் நோன்பாளி என்று கூறிவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரமலானின் சிறப்புகளை அடையும் வழிகள். பாவங்களை போக்கும் நோன்பும் இரவு வணக்கமும். ரமலான் மாதத்தின் நோன்பை நோற்பதின் காரணத்தால் நாம் செய்த முந்தைய சிறு பாவங்கள் அனைத்தையும் வல்ல ரஹ்மான் மன்னிக்கின்றான். ரமலான் மாதத்தில் இரவில் நின்று வணங்குவதாலும் அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கின்றான். யார் லைலத்துல் கதிரில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் வணங்குகிறாரோ அவரது பாவம் மன்னிக்கப்படுகின்றது.
யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவரது முன் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லிம் கிதாப்லையும் புகாரி கிதாப்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, முஸ்லிம் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ். இறுதி பத்து நாட்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் மற்ற நாட்களை காட்டிலும் இறுதி பத்து நாட்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கியுள்ளார்கள். இந்த நாட்களில் இரவு முழுவதும் விழித்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். லைலத்துல் கத்ரை அடைவதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு முயற்சி செய்துள்ளார்கள். ரமலானின் இறுதி பத்து நாட்கள் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள், இரவை உயிர்ப்பிப்பார்கள், தமது குடும்பத்தினரையும் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பி விடுவார்கள். இதனை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. புகாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எந்த நாட்களிலும் வணக்கத்தில் ஈடுபடாத அளவிற்கு ரமலானின் பிந்தைய பத்து நாட்களில் வணக்கத்தில் ஈடுபடுவார்கள். இதனை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஹ்திகாஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் இஹ்திகாஃப் இருந்தார்கள். அவர்களுக்கு பின் அவர்களின் மனைவியர் இஹ்திகாஃப் இருந்தார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. புகாரி ரெண்டாயிரத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் முதல் பத்து நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தார்கள். நாங்களும் அவர்களுடன் இஹ்திகாஃப் இருந்தோம். அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, நீங்கள் தேடக்கூடியது லைலத்துல் கத்ர் உங்களுக்கு இனி வரும் நாட்களில் உள்ளது என்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடு பத்து நாட்களில் இஹ்திகாஃப் இருந்தார்கள். நாங்களும் அவர்களுடன் இஹ்திகாஃப் இருந்தோம். அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, நீங்கள் தேடக்கூடியது உங்களுக்கு இனி வரும் நாட்களில் உள்ளது என்றார்கள். ரமலான் இருபதாம் நாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு செய்ய எழுந்தார்கள். யார் நபியுடன் இஹ்திகாஃப் இருந்தார்களோ அவர்கள் திரும்பி செல்லட்டும். லைலத்துல் கத்ரி இரவு பற்றி எனக்கு காட்டப்பட்டது, நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். நிச்சயமாக அது கடைசி பத்து நாட்களில் ஒற்றையான நாளில் உள்ளது. நான் களிமண் மீதும் தண்ணீர் மீதும் சஜிதா செய்வது போல் கண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி எட்நூற்றி பதிமூன்றாவது ஹதீஸ், முஸ்லிம் கிதாபில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரமலானில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பிரார்த்தனையில் ஒன்று, அல்லாஹ்வின் பாவ மன்னிப்பை நாம் பெறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ரமலானில் பிரத்யேகமாக ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தந்துள்ளார்கள். சிறிய பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவான பொருள் கொண்ட அல்லாஹ்விடம் அதிக பெருமதியான இந்த பிரார்த்தனையை நாம் அனைவரும் மனனமிட்டு அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ரி எந்த இரவு என்று நான் அறிய நேர்ந்தால் அந்த இரவில் என்ன சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் பின்வருமாறு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி.
அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், நீ மன்னிப்பை விரும்புகிறவன், எனவே என்னை மன்னித்து விடு. இதனை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. திர்மிதியில் மூவாயிரத்தி நா மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ். இதை தவிர வேறு எந்த ஒரு துவாவையும் இந்த பத்தில் ஓதுங்கள், இந்த நாட்களில் ஓதுங்கள் என்று நமக்கு வந்து கற்றுத்தரவில்லை. இந்த ஒரு துவாவை மட்டும் ரமலானில், அதுவும் கடைசி பத்து நாட்களில் மிகவும் அதிகமாக ஓதி நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் இதனை மனனமிட்டு இதனுடைய சிறப்பை அல்லாஹ்விடம் இதனுடைய சிறப்பை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரியணும். ஆமீன். உம்ரா செய்தால் ஹஜ்ஜுடைய நன்மை. உம்ராவை விட ஹஜ்ஜில் கூடுதலான கிரியைகளும் சிரமங்களும் உள்ளது. பொதுவாக உம்ரா செய்வது சிறந்த வணக்கம் என்றாலும் ரமலானின் இந்த வணக்கத்தை நாம் செய்தால் அதற்கு அல்லாஹ் இன்னும் அதிக நன்மையை வழங்குகின்றான். சுப்ஹானல்லாஹ். ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது ஹஜ் செய்த நன்மையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி மற்றும் முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, முஸ்லிம் ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரமலான் மாதத்தை அடைந்ததும் திருக்குர்ஆன் ஓதுதல். இதனுடைய சிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது அல்லாஹ் திருக்குர்ஆன் மூலமாக நமக்கு நேர்வழி காட்டியுள்ளான். இதற்காக அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டாடுவதற்காகவே அல்லாஹ் ரமலானை ஏற்படுத்தியுள்ளான். எனவே ரமலானில் மற்ற மாதங்களை விட அதிகமாக Qur'an ஓத வேண்டும். இந்த Qur'an ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுகின்றது, நேர்வழியை தெளிவாக கூறுகிறது, பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டுகின்றது. எனவே உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோட்கு நோற்று கொள்ளட்டும். ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருடம் ரமலானில் நாம் உயிருடன் இருப்போமா என்பதை நாம் அறிய முடியாது. எனவே பாக்கியங்கள் நிறைந்த இந்த ரமலான் மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி மறுமையில் வெற்றி பெறுவோமாக. ஆமீன் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.